உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
கிளாஸ் பிடிக்கலன்னா டீச்சர்கிட்ட உடனே என்ன செய்வோம்? மிஸ், ரைட். அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம்? யூரின் பண்ணும்போது உடம்புல இருக்கிற உப்பு யூரியா அதை வெளியே தள்ளிட்டு வரோம். நீங்கள் உப்பு நிலத்தை போய் பார்த்தீங்கன்னா உப்பு நிலத்தில் உப்பை வந்து மண் உள்ளார கொண்டு போவோமா, மேலே கொண்டு வந்து தள்ளுமா? மேலே கொண்டு வந்து தள்ளும். அப்போ மண்ணுக்கு என்ன இருக்கு? எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம் இருக்கா? இது இருக்குன்னு சொன்ன உடனே கேட்டாங்க, மண்ணுக்கு இன உற்பத்தி சக்தி இருக்கா, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இருக்கான்னு கேட்டாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, அதாவது ஒரு இந்த இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன் அப்படின்னுவாங்க, டெஸ்ட் பேபி. என்னதான் நீங்க வந்து அந்த அந்த என்ன சொல்றது கருமுட்டையை உருவாக்கினாலும் அது எங்க வச்சா வளரும்? தாயுடைய கருப்பையில வச்சாதான் வளரும். புரியுது இல்லையா? அதே மாதிரி தான் என்னதான் நீங்க டிஷ்யூ கல்ச்சர் செடி உருவாக்கினாலும் அது எங்க வச்சா வளரும்? மண்ணில் வச்சாதான் வளரும். அப்ப மண்ணுக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் பேசிட்டோமா, திடீர்னு ஒரு கேள்வி கேட்டான், மண்ணுக்கு மூளை இருக்கான்னு கேட்டான். பெரிய பெரிய ஒரு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் கேட்டாரு, இவ்வளோலாம் சொல்லிட்டீங்களே மண்ணுக்கு மூளை இருக்கான்னு கேட்டார். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது, டேய் எனக்கு மேத்ஸ் மண்டையிலே ஏறல. என் கணக்கு வாத்தியார் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது சொன்னார், டேய் உன் மண்டையில களிமண் இருக்குன்னு சொன்னார். அவர் சொன்னது அவரை நான் thanks சொல்லணும். ஏன்னா நான் வந்து சாயில் பயாலஜிஸ்ட் ஆகிட்டேன். ஏன்னா அவர் களிமண் உள்ளார போட்டார், அதனால நான் சாயில் பயாலஜிஸ்ட் ஆகிட்டேன். ரைட். மண்ணுக்கு மூளை இருக்கா சிந்திக்க ஆரம்பிங்க. மண்ணில் ஒரு குழியை வெட்டி அதில் இந்த இலை, சருகு, குப்பை, சாணி இதெல்லாம் போட்டால் என்ன ஆகும்? எருவா மாறிடும். ஆனால் விதையை போட்டால் மண்ணுக்கு தெரியும் எதை மக்க வைக்கணும், எதை வளர வைக்கணும். இந்த மாதிரி ஒரு அருமையான மண்ணை நான் பாதுகாக்கணுமா பாதுகாக்க கூடாதா? பாதுகாக்கணும். அப்போ வளம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஆங்கிலத்தில் சாயில் ஃபெர்டிலிட்டி அப்படின்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஃபெர்டிலிட்டி அப்படின்னுவாங்க. இப்போ மண்ணை கொண்டு போய் நிறைய விவசாயிகள் வந்து பரிசோதனைக்கு வெளியே போய் கொடுப்பாங்க. அப்போ ஒரு எங்கே போயிட்டு நம்ம மண் பரிசோதனை நிலையத்தில் போய் மண்ணை கொடுத்தாங்கன்னு வைங்க, அவங்க பரிசோதனை பண்ணிட்டு உடனே ஒரு இது கொடுப்பாங்க, NPK, pH, electro conductivity, அதுக்கப்புறம் அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட், அதாவது தழ் சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து எல்லாம் எழுதிட்டு கொஞ்சம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் போடுவாங்க. அதோட நிப்பாட்ட வாட்ட வேணுமா, கீழே ரெக்கமெண்டேஷன் போட்டு இவ்வளோ யூரியாவை சேர்த்துரு, இவ்வளோ பாஸ்பேட்டை சேர்த்துரு, இவ்வளோ பொட்டாஷை சேர்த்துரு அப்படின்னுவோம். அப்போ என்ன ஆகி போச்சு? சாயில் ஃபர்டிலிட்டி ஃபர்டிலைசரோட ரிலேட் பண்ணிட்டாங்க. ஆனால் தான் 83 84 ஆழ்வார், பெர்னாடு, நானும் 3 பேரும் ஆரோவில்ல சேரும்பொழுது, ஆழ்வார் எனக்கு 83லேருந்து பழக்கம்.
அவரை நான் மட்டும் தான் அண்ணாச்சின்னு கூப்பிடுறது, வேற யாரும் கூப்பிட மாட்டாங்க. அவர் என்ன அண்ணாச்சின்னு வரும், நான் அவர் அண்ணாச்சின்னு. அப்போ அங்கே சேரும்போது தான் நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம்னா, நாங்கள் மண் வளம்னு பேச மாட்டோம், மண் நலம்னு பேசுவோம். மண் நலம்னு பேசுவோம். சாயில் ஹெல்த், மண் நலம் எதுக்கு சொல்லுவோம்? அப்போ மண் நலம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அஜிதா பாப்பா கிட்ட கேட்டேன், காலையில் என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டேன். இட்லி சாப்பிட்டேன் சார் அப்படின்னு சொன்னான். ஆனால் இட்லி கூட சாம்பார் சாப்பிட்டாளா, சட்னி சாப்பிட்டாளா, மிளகா பொடி சாப்பிட்டாளா சொன்னியே? சொல்லவில்லையே. மதியானத்துக்கு என்ன சாப்பிடும்? சாதம் சாப்பிட்டேன். கூட என்னத்தை சாப்பிட்டோம் சொல்ல மாட்டோம். எப்போதுமே இந்த தோப்பு என்ன தோப்புன்னு கேளுங்க, தென்னந்தோப்புன்னு மருத்துவரே மேடல பேசிட்டு போயிட்டாரு. ஆனால் தென்னந்தோப்பு தவிர மற்ற செடிகளும் இருக்குல்ல, கண்ணுக்கு தெரியலையா? எப்போதுமே நம்மளுடைய பழக்கம் எப்படின்னா, எது அதிகமாக இருக்கோ அதை பற்றி தான் பார்ப்போம், யார் ப்ராமினெண்ட்டாக இருக்கோ அதை பற்றி தான் பேசுவோம். அதே மாதிரி தான் மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் ரெப்ரசன்டேட்டிவ் யாருன்னா மண்புழு. ஏன்னா தோண்டவொடனே ஒரு மண்புழு தெரியுதுன்னா, மண்புழு இருக்குன்னா அந்த மண்ணில் மற்ற நுண்ணுயிர்களும் இருக்கு, மைக்ரோ ஆர்த்ரோபாட் இருக்கு, எல்லாமே சேர்ந்து இருக்கு. இட்லி சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக சாம்பாரும் இருக்கும், சட்னியும் இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் மண்புழு இருந்துச்சுன்னா எல்லாமே இருக்கும் அப்படின்னு வரும்போது தான் மனோன்மணியன் சுந்தரனார் அந்த காலத்திலே பாடிட்டார், எம்மண்ணாயினும் நல்மண்ணாக்கும் நாங்குழ் புழுவே அப்படின்னாரு. எம்மண்ணாயினும் நல்மண்ணாக்கும் நாங்குழ் புழுவே, அதாவது வேர்ம் வந்து நல்லபடியாக சாயில் வருது, ஹெல்த்தாக பண்ணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு கருத்து வரும்போது, இப்போ நான் உடம்பு சரியில்லை, ஒரு மருத்துவர்கிட்ட போகிறேன். போயிட்டு எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொன்ன உடனே மருத்துவர் வந்து என்னை எப்படி பரிசோதனை பண்ணுவார்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார்? ஸ்டெதஸ்கோப்புக்கு மிந்தி போய் உட்கார்ந்த உடனே அப்படி கையை நீட்டுவார். என்ன பண்ணுவார்? பல்ஸ் பார்ப்பாரு, நாடி. நாடி நல்லா இருந்துச்சுன்னா உடம்பு நலமா இருக்கு, நாடியில பிரச்சனைனா உடம்புல பிரச்சனை. அதே மாதிரி தான் மண்ணுக்கு நாடி மண்புழு. நீங்க மண்ணு தோண்டும் போது மண்புழு வந்து ஹலோன்னு சொல்லிச்சுன்னா உங்க மண் நலமா இருக்குன்னு அர்த்தம். ஐயா சரி, நான் சாதாரண ஒரு விவசாயி, ஏன் மண்ணு நல்லா இருக்கா இல்லையா இது நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? வேற ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு மாடு வாக்கிங் கூப்பிட்டு போங்க. மாட்டை எது கூப்பிட்டு போறீங்க? வாக்கிங். மாடு சாணி போட்டுருது, அந்த சாணியை அங்கேயே விட்டுருங்க. 2 நாள் 3 நாள் அப்படியே விட்டுருங்க அந்த சாணியை. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த சாணி வரட்டியா மாறிடுதுன்னா அந்த மண்ணில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சாணி வரட்டியா மாறிடுதுன்னா மண்ணில் ஈரப்பதம் கிடையாது, நுண்ணுயிர் கிடையாது, உயிரினம் கிடையாது. அதுவே சாணி அப்படியே புட்டு புட்டா உடஞ்சி போச்சுன்னா அருமையான மண், நீங்க ஒன்றும் பரிசோதனை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது மனசுல வச்சுக்கங்க, ரொம்ப சிம்பிள். இதை மனசுல வச்சுங்க. ரெண்டாவது, மண்ணு தோண்டும் போது மண்புழு வந்து ஹலோன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு எந்த வைத்தியர்கிட்டும் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
புரியுதா ராஜா? சரி சார், அப்போ நம்ம நாட்டில் வந்து மண்புழு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, மண்புழு வந்து மூணாக பிரித்து பேசலாம். நம்ம நாட்டில் 500க்கு மேலே வகையான மண்புழுக்கள் உண்டு. நம்ம நாட்டிலேயே 500 வகையான வகைக்கு மேலே மண்புழுக்கள் உண்டு. ஆனால் மூணாக பிரித்து பேசலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். இப்போ நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்து வழியில் நிப்பாட்டி சாப்பிட்டீங்களா? நிப்பாட்டவே இல்லையா டீச்சரு? அடப்பாவி மனுஷா. ரைட். ஒரு ஹோட்டல் வழியில் பரவாயில்ல, ஒரு ஜூனியர் தான். அதாவது ஒரு ஹோட்டலில் போய் உட்கார்ந்த உடனே ஹோட்டல் டேபிள் எல்லாம் பா போகும்போதாவது கூட்டின்னு போப்பா ராஜா, மதியம் இனிமேல் போகும்போதாவது கொஞ்சம் நிப்பாட்டி கூட்டின்னு போப்பா, எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கட்டும் குழந்தைங்களுக்கு. பாருப்பா சொல்லிட்டேன், ரெக்கமெண்டேஷன் இருக்கு. ரைட். ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்கார்ந்த உடனே ஒருத்தர் வந்து டேபிள் க்ளீன் பண்ணுவார். க்ளீன் பண்ணுவாரா இல்லையா? ரைட். அடுத்தது ஒருத்தர் வருவார், என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்பாரு. தோசை சாப்பிட்றேன் சார் அப்படின்னு சொன்னேன்னு வைங்க, எழுதி வச்சுக்குவார். ஆனால் அவர் தோசை போடுவாரா? இல்லை, இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவார். அவர் மூணாவது ஆள் தோசை போடுவார், இவர் திரும்பி தோசையை கொண்டு வந்து கொடுப்பாரு. இதே மாதிரி மண்ணில் 3 வகையான புழுக்கள் உண்டு. அடிமட்ட புழுக்கள் மண்ணை சாஃப்ட் பண்ணும், க்ளீன் பண்ணும், வெயிட் அதாவது கிளீனர் மாதிரி. ரெண்டாவது வகை மேலே கீழே சுரங்கங்கள் தயாரிக்கும். இவர் தான் வெயிட்டர். கீழே போவார், மேலே வருவார், கீழே போவார், மேலே வருவார். இவர் தான் அந்த டியூப்ஸ் சர்க்குலேட்டரி சிஸ்டம் எல்லாம் உருவாக்கி காற்றை கொண்டு போய் மண் வரைக்கும் சேர்த்து உணவை கொண்டு போய் வேர் வரைக்கும் சேர்க்கிறவர் இவர் தான். இவர் தான் முக்கியமான ஒரு மண்புழு மண்ணுக்காக. மூன்றாவது மாஸ்டர் தோசை போடுறவர், அவர் தான் மேல்மட்ட புழு. இருக்கிற இலை சருகு சாணம் இதெல்லாம் எடுத்து அவர் மக்க வைப்பார். மக்க வச்ச உடனே இவர் வெயிட்டர் போய் போய் வரும்போது உணவு எல்லாம் வேர் வரைக்கும் போய் மரம் தானா அழகா வளரும். இவ்வளோ காரியங்களும் உருவாக்குறது இந்த மண்புழுக்கள். மண்புழுக்கள் மட்டும் கிடையாது, இந்த மண்புழு ஒவ்வொரு மண்புழுவும் தன்னுடைய உடம்புல இருந்து 4 பொருள் கொடுக்கும் ராஜா. ஒன்று அதோடைய ஒண்ணுக்கு போறது யூரின். ரெண்டாவது எப்படி நாங்கள் மலம் கிடைக்கிறோமோ அந்த மாதிரி அதோடைய காஸ்டிங், அதோடைய வேஸ்ட்டு. மூன்றாவது முக்கியமானது ஒரு மாதிரி லைட்டாக ஒரு லிக்விட் வரும், அதுக்கு பேர் சீலோமிக் ஃப்ளூயிட். நாலாவது கையில் வச்சிங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டும், அதுக்கு பேர் மியூக்கஸ். இந்த 4 பொருளும் மண்புழு அப்படி சுரங்கல் அப்படி மேலே கீழே போயிட்டு வரும்போது அங்கே அழகான ஒரு லிக்விடாக உருவாக்கி ஒரு வாரியான ஒரு ஈகோ சிஸ்டம் உருவாக்கி நிறைய நுண்ணுயிர் அங்கே வளரும். நுண்ணுயிர் வளரும் போது மைக்ரோ ஆர்த்ரோபாட்ஸ் வளரும். எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உட்கார்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல அருமையான ஒரு உணவு தயாரித்து அது வேறு கொடுக்கும்போது தான் நம்ம மரம் அழகாக வளருது ராஜா. வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது கண்ணா. அப்போ நான் மேலே இருக்கிறது மட்டும் பார்க்குறேன், மண்ணுக்கு கீழே என்ன இருக்குன்னு நான் கவனிக்காம விட்டேன்ல.
அப்போ கவனிக்க ஆரம்பிக்கணும்ல. சரி, இப்போ கவனிக்காமல் விட்டோம். கவனிக்காமல் விடும்போது என்னாச்சு எங்களுக்கு? என்னாச்சு? சத்து குறைய ஆரம்பிச்சுது. இவர் சிவராமனும் சொன்னார், மண்ணில் இருக்கிற சத்தெல்லாம் குறைஞ்சி போச்சு. எந்த அளவு குறைஞ்சி போச்சுன்னா, அதில் வளர்கிற பயிருக்கு இன்னைக்கு இருக்கிற தானியங்களாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், கனியாக இருக்கும், அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் குறைய ஆரம்பிச்சிது. அரிசியில் வந்து கிட்டத்தட்ட 33% இரும்பு சத்து குறைஞ்சி போச்சு, 33% ஜிங்கு குறைஞ்சி போச்சு, ஆர்சனிக் 1000% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது விஷமான பொருட்கள் இன்க்ரீஸ் ஆகுது, முக்கியமான பொருட்கள் குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கிறாங்க, குழந்தை உள்ளார வளருது. அந்த குழந்தை நல்லா வளரணும்னா நான் குழந்தைக்கு ஊசி மூலியமாக உணவு கொடுப்பேனா, இல்லை தாயை கவனிப்பேனா? தாயை தானே கவனிப்பேன். அப்போ செடி வளரும் போது காய் கனி பழம் அதில் சரியாக வளரலன்னா நான் வந்து மண்ணை கவனிக்கணுமா, இல்லை அந்த பயிரை கவனிக்கணுமா? மண்ணை கவனிக்கணும். இதை மறந்துட்டோம்டா, நாங்கள் சுத்தமாக மறந்துட்டோம். மிக்க கவலைக்கடமான ஒரு நேரம் என்னன்னா, இன்னைக்கு இதை கவனிக்காம ஃபோர்ட்டிஃபைட் ஃபுட்ங்கிற கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அறுவடை பண்ண பிறகு அதில் வந்து மருந்தெல்லாம் கலந்து திரும்பி தானியமாக உருவாக்கி உங்களுக்கு உணவாக கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பேர் தான் ஃபோர்ட்டிஃபைட் ஃபுட். மனசில் வச்சுக்கிங்க, மனசில் வச்சுக்கிங்க. இரும்பு சத்தை சேர்க்குறாங்க, அந்த மாதிரி பல பொருட்களை சேர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அரிசியில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, உடனே பிடி என்கிற ஒரு பொருளை கொண்டு வராங்க. பிடி தெரியுமாடா? டே 10ஆம் கிளாஸ், நீங்கள் எந்த class Raja? 8th. All from 8th? 7th. Right. You children should definitely know about this. அதாவது பிடிங்கிறது வந்து பயோடெக்னாலஜி அப்படின்னு நினைப்பாங்க. பயோடெக்னாலஜி கிடையாது, பேசிலஸ் துருஞ்சென்சிஸ். இது எங்கே தான் ஆரம்பிக்குதுன்னா, திடீர்னு பார்க்குறாங்க குழந்தைங்கெல்லாம், நிறைய குழந்தைங்க அதை பாரு சின்ன வயசுல கண்ணாடி போட ஆரம்பிச்சிருது. சரி, கண்ணாடி போட ஆரம்பிக்கிறாங்களா, அப்போ வைட்டமின் ஏ குறையுது குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு இந்த குழந்தைங்களுக்கு வைட்டமின் ஏ சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மண்ணை கவனிக்காம, உணவை கவனிக்காம, நல்ல உணவு கொடுக்காம தங்க அரிசி அப்படின்னு கொண்டு வராங்க. தங்க அரிசி. இந்த அரிசியில ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் பண்ணி கெரோட்டின் பிக்மெண்டேஷன் டேஃபடில்ஸ் மலர்லேருந்து எடுத்து அதில் உருவாக்கி அதை கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் போராடுறோம், போட்டி போட்டு போராடி அதை நிப்பாட்டுறோம். உடனே என்ன பண்ணுறாங்க, பிடி பருத்தி கொண்டு வராங்க. பிடி பருத்தி கொண்டு வராங்க. பிடி பருத்தி என்ன சொல்லி கொண்டு வராங்கன்னா, பிடி காட்டனுக்கு பருத்தியில் வந்து சாப்பிடுவாங்களா? பருத்தி சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவீங்க? சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா? இதான் இந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நான் எடிபிள் கிராப் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆனா மதுரையில் பருத்தி பால், இப்ப சென்னையில எல்லாம் டீ கடையிலலாம் போட ஆரம்பிச்சிட்டான் பருத்தி பால், ரைட்? நாகூர் நாகப்பட்டினம் போனீங்கன்னா பருத்தி கொட்டை ஹல்வா. அப்புறம் பருத்திலேருந்து எண்ணெய் எடுத்த பிறகு புண்ணாக்கு, புண்ணாக்கு மாட்டு கொடுக்குறோம், அந்த மாட்டு பால் நாங்கள் தான் குடிக்கிறோம். இது எப்படியோ கொண்டு வந்து திணிச்சாச்சு. அதில் போல்வம் 1, போல்வம் 2, போல்வம் 3 எல்லாம் வந்தாச்சு.
அடுத்தது என்ன பண்றாங்க, கத்திரிக்காய் கொண்டு வர பார்க்குறாங்க. ஒரு வகையான கத்திரிக்காய் நாடு முழுக்க ஒரு வகையான கத்திரிக்காய். இன்னைக்கு பயிரிடுறது கிட்டத்தட்ட இந்தியாவில் 60 வகை கத்திரிக்காய், தமிழ்நாட்டில் 22 வகை கத்திரிக்காய் இருக்கு பயிரிடுறாங்க. இவ்வளோ கத்திரிக்காய் இருக்கும்போது ஒரு வகை கத்திரிக்காய், அதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நடுவில் இப்போ வந்து கடுகு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. கடுகு வந்து ஒரு கிளவராக DMH 11, அதாவது ஹைபிரிட் 11, தாரா மஸ்டர்ட் ஹைபிரிட் 11 கொண்டு வராங்க. அப்போ ஹைபிரிட் 11 தானே, இது ஹைபிரிட் தானே அப்படின்னு விவசாயி நினைக்கலாம். ஆமாம், ஹைபிரிட் தான். ஆனால் மரபு மாற்றப்பட்ட பயிருக்கு ஹைபிரிட் ஞாபகம் வச்சுக்கணும். தயவு செய்து ஞாபகம் வைங்க, இதெல்லாம் மனசில் வைக்கணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் அப்போ பயோடெக்னாலஜினா தப்பா? தப்பா இல்லை. நான் உங்ககிட்ட வந்து former head of the department of biotechnology தான் பேசுகிறேன். பயோடெக்னாலஜி பற்றி எங்களுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் RBG, அதாவது ரீகாம்பினன்ட் ஜீன் டெக்னாலஜி, அதுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் பேசல. எந்த ஒரு டெக்னாலஜியும் தொழில்நுட்பமும் ஒரு கத்தி மாதிரி, கத்தியால் உருளைக்கிழங்கை சீவலாம், இல்லை ஒருத்தன் தலையை சீவலாம். எங்கே உபயோகிக்கணுமோ அங்கே உபயோகிக்கணுமே தவிர விதையில கொண்டு போய் அதுக்கு சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது தான் இங்கே இருக்கிற மக்கள் இன்னொன்று முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஒரு புது ஊசி வந்திருக்கு, அதுக்கு பேர் RBGH, recombinant bovine growth hormone, RBGH ஞாபகம் வைங்க. இந்த ஊசியை குத்திங்கன்னா மாட்டுடைய எல்லா பாலும் கறந்துடலாம், நல்ல லாபம் கிடைச்சிரும், நல்ல லாபம் கிடைக்கும், நிறைய பால் கறந்துடும். ஆனால் மாட்டுக்கு 3-3.5 ஆண்டுகளில் மடிவியாதி வந்துடும், மாஸ்டைட்டிஸ் ஆஃப் the அடர், மடிவியாதி வரும், அதோட மாடு க்ளோஸ். ஆனால் கிராமங்களில் குழந்தைங்க அந்த மாதிரி பால் குடிச்சாங்கன்னா, ஏன்னா அங்கே வந்து பாஸ்டரைஸ் பண்ணுறதுக்கு வசதி கிடையாது, அந்த நான் பாஸ்டரைஸ்டு மில்க் அதை குடிச்சாங்கன்னா இந்த பெண் குழந்தைங்க 6 வயசு 7 வயசுலேயே வயசுக்கு வரும், ஹார்மோன் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகும். We have to be very careful with all these things. இது வந்து அவேர்னஸ் மூலியமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அரசு மேலே பயங்கர பிரசிடண்ட் பப்ளிக்கே இது வரலாம். இப்போ இவர் பேசும்போது, சிவராம் பேசும்போது சொன்னார் கிளைஃபோசேட்னாரு. கிளைஃபோசேட் ஒரு பக்கம், இப்போ குளுஃபோசினேட் என்கிற ஒரு இன்னொரு மோசமான ஒரு மருந்து கொண்டு வராங்க. நீங்கள் கடையில் போய் இன்னைக்கு விதை வாங்கினீங்கன்னா விதையெல்லாம் கலர் கலராக இருக்கும், பிங்க் கலராக இருக்கும், வயலட் கலராக இருக்கும். இதுக்கு காரணம் நியோநிக்கோட்டினாய்ட்ஸ். நியோநிக்கோட்டினாய்ட்ஸ் மோசமான ஒரு ரசாயன பொருள். அதில் வளர காய்கனி பழத்துக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு பயம் எல்லாமே என்னுடைய விவசாயி தான். அவர் வந்து பீடி குடிப்பார், அதுக்கப்புறம் ஒரு 4 விதை வைப்பார், திரும்பி பீடியை குடிப்பார். அவருக்கு தெரியாமல் அவர் அந்த விரல் வந்து வாய்க்கு தொட்டுக்கிட்டே இருப்பார். It's a neurotoxic substance. இந்த மாதிரி பல பொருட்கள் தான் சேர்ந்து வரும்போது தான் சார் அப்போனா நான் வந்து ஒரு விவசாயி, இயற்கை விவசாயி, நான் வந்து ஒரு பூச்சிக்கொல்லி எப்படி தயாரிக்கிறது? இயற்கையில் பூச்சிக்கொல்லி கிடையாது, பூச்சி வெரைட்டி நான் எப்படி தயாரிக்கிறது? நீங்கள் யார்கிட்டயும் போய் நிற்காதீங்க ஐயா. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே என்னன்னா, ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி, ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி. நீங்கள் யார்கிட்டையும் தெரிஞ்சுக்க கூடாது. நான் ஜஸ்ட் கைட்லைன்ஸ் தான் தரேன் உங்களுக்கு, நான் ஜஸ்ட் கைட்லைன்ஸ் தான் தரேன். நீங்கள் உங்கள் வயலுக்கு, ஏன்னா இப்போ இந்த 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 வயல்லையே வாசல்லேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் நடந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வகை மண் இருக்கும். ஒவ்வொரு வயலும் ஒரு மண், ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். நீங்கள் தான் மாற்றணும். அப்போ என்னுடைய வயலுக்கு வந்து எனக்கு ஏற்ற பூச்சி வெரைட்டி எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நீ ஒன்றும் கண்டுபிடிக்க வேண்டாம். ஒவ்வொரு வயல்லையும் ஒரு பேராசிரியர் இருக்கிறாரு. ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு பேராசிரியர் கண்டிப்பாக இருப்பார். யாரு? ப்ரொஃபஸர் கோட். ஆடு, ஆட்டை வாக்கிங் கூட்டின்னு போங்க. ஆடு எல்லா விதமான இலத்தழைகளை சாப்பிடும். எந்த இலத்தழையை ஆடு சாப்பிடலையோ அந்த மாதிரி ஒரு 5 இலத்தழையை அப்படி பிடுங்குங்க, கசக்குங்க, தண்ணியில் ஊற வைங்க 15 நாள், வடிகட்டி எடுங்க, கோமியத்தை கலந்து டைல்யூட் பண்ணி அடிங்க. பிராட் ஸ்பெக்ட்ரம் பூச்சி variety is ready with you. That's all, that's all. அதனால தான் அந்த செடிக்கு பேர் ஆடா தொடா, ஆடு தொடாதது. அவர் தொண்டைக்கு சாப்பிட்டாரு, நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணுங்க. நான் சொல்றேன், இவர் சிவராமன் சொன்னாலையா தொண்டைக்கு குடிச்சான்ட்டு, அது நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி தான் நான் வந்து நிறைய விவசாயிட்டு கொடுக்குறது, நீ இந்த மாதிரி ஊற்றிக்கிறிய சில நேரத்தில் சாராயம், அதை நீ தண்ணியில் கலந்து அடித்தாலே போகிறோம், நல்ல பூச்சி வெரைட்டி, நல்ல ஐயோ, it's a fermented tonic. ரெண்டாவது, விவசாயிகள் கிட்ட வீட்டில் ஏதாவது பழங்கள் இருந்துச்சுன்னா, பழங்கள் நல்லா பழுத்து போச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் பப்பாளி பழம், வாழைப்பழம் பழுத்து போச்சு, சாப்பிட முடியல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாட்டில் எடுங்க, கை போகிற மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில். இது ஒரு 1/4 கிலோ இருக்குன்னு வைங்க பழங்கள், பப்பாளி, வாழை போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சிடணும். 1/4 கிலோ வெல்லம் அது கூட போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு தண்ணி ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் போட்டு பாட்டிலை நல்லா மூடி வச்சு குளிக்குங்க. டெய்லி குலுக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு 40-45 நாளில் அப்படியே ஓப்பன் பண்ணால் சாராய வாசனை வரும். அருமையான ஃபர்மெண்டட் லிக்விட் டைல்யூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க, எக்ஸலண்ட் ஃபர்டிலைசர். இதே மாதிரி தான் மீன், அதில் தான் மீன் அமிலம், அதுவும் வெள்ளத்தை கலந்து அடிக்கிறது தான். வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு வாழைப்பழத்தை பற்றி அவர் பேசினாரு, அது குழந்தைக்கு கொடுத்துருங்க. அந்த தோல் வந்து ஒரு பாட்டிலில் போட்டுருங்க. நீங்கள் வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்ருங்க, தோல் வந்து இன்னைக்கு மேனகா மேடம் வாழைப்பழத்தை கூட உரிச்சு மாட்டுக்கு கொடுக்க போனாங்க. எங்கே அவங்க எங்கே இருந்தாலும் கேட்டுக்க, மாட்டுக்கு தோல் உரிச்சு கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க வாழைப்பழத்தை அவங்க. ரைட், அந்த தோலை வந்து நீங்கள் பாட்டிலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிருங்க. 3 நாள்லேருந்து 4 நாள், 3 நாள்லேருந்து 4 நாள் அப்படியே விட்டுருங்க. அப்படியே அது அழுகி போயிட்டு தண்ணி வந்துடும் இல்லையா, அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி எடுத்து தண்ணி கலந்து நார்மலாக 1:10, இது 1 லிட்டருக்கு 9 லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்க. செடியெல்லாம் அருமையாக பூக்கும் உங்களுக்கு. ஏன்னா பொட்டாசியம், ரிச் இன் பொட்டாசியம். அந்த வாழை தோல் வந்து அப்படியே அப்படியே பொசு பொசுன்னு ஆகிடும். அந்த மண்ணை அப்படியே தோண்டி அப்படியே பதிச்சு விட்ருங்க, முடிஞ்சு போச்சு. அசைவம் மேனக்கா உங்களை பற்றி தான் சொன்னேன், வாழைப்பழத்தை பிரித்து மாட்டு கொடுத்தீங்கன்ட்டு.
நீங்கள் ஐஸ்கிரீம் எடுத்து தோல் போட்டு தயாரிங்க, ரைட்? அடுத்தது வந்து முட்டை சாப்பிட்றாங்க நிறைய பேர். இன்றைக்கி நிறைய இடங்களில் முட்டை இருக்குது. முட்டை ஓடு வந்து உள்ளார ஜவ்வு ஓட்டிகிட்டு இருக்கும், ரைட்? அப்படி அப்படியே நல்லா கசக்கிட்டு லைட்டாக ஒரு பேன் வச்சு சட்டி வச்சு லைட்டாக வறுத்துடுங்க. லைட்டாக வறுக்கணும், ஜவ்வு காஞ்சிடும். அந்த முட்டை ஓடு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிடும். முட்டை ஓடில் நிறைய கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, எலமெண்ட்ஸ் இருக்குது. ஒரு பாட்டிலில் போடுங்க, எந்த மாதிரி பாட்டில் தான் பரவாயில்ல போடுங்க. ஒரு இன்ச்சுக்கு போட்டிங்கன்னு வைங்க, அளவு இடித்து போடும்போது ஒரு இன்ச்சு வந்துடுது. இன்னும் ஒரு இன்ச்சு மேலே நிற்கிற மாதிரி, அதாவது அமுங்கி போய் மேலே ஒரு இன்ச்சு நிற்கிற மாதிரி வினேகர், சாதாரண வினேகர், சாதாரண வினேகர் கடையில் விற்கிறதுல ஊர்க்காவுக்கு போடுறோம் அந்த வினேகர், அது போட்டு விடுங்க போகிறோம். புடு புடு புடுன்னு அப்படியே பபிள்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு வினேகர் வந்து அஸ்டிக் ஆசிட், முட்டையோடு கால்சியம் கார்பனேட், பப்ளிங் வரும். பப்ளிங் வந்து உங்களுக்கு ஒரு நாள் அப்படியே அழுத்துரும். 2 நாள் ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்க, அருமையான பெஸ்டிசைட் உங்ககிட்ட ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பல பொருட்கள் நீங்களே தயாரிக்கலாம், பல பொருட்கள் நீங்களே உருவாக்கலாம். மண்ணுடைய நலத்தை உருவாக்கணும், மண்புழு மீண்டும் கொண்டு வரணும், மண் வாசனையை கொண்டு வரணும். இதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். அப்போது மண்ணை வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்குங்க. வீட்டு தோட்டம் வைக்கிறவங்க, இன்னொரு 5 மினிட்ஸ். வீட்டு தோட்டம் வைக்கிறவங்க நிறைய பேர் வந்து போய் வாங்கும்போது இந்த தேங்காய் நார் கோகோ பிட் மட்டும் தான் கொடுக்குறாங்க டிபார்ட்மெண்ட்டில். கோகோ பிட்டில் வளரும், அதை பற்றி நான் ஒன்றும் தவறு சொல்ல. ஆனால் வெறும் கோகோ பிட் போடுறதோட ஒரு பங்கு கோகோ பிட், ஒரு பங்கு மண், ஒரு பங்கு எரு, இது மூணு கலந்து போட்டிங்கன்னா அருமையாக வளரும், அருமையாக வளரும். ரெண்டாவது மண் எப்படி இருக்கணும் அப்படின்னு.